த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் ஸ்வஸ்வபாவஜா சாத்வகி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. நம்மளுடைய பிரகிருத்தினுடைய குணத்தை கொண்டு நாம் பிறவி எடுக்கிறோம். இந்த ஜென்மத்தில் நம்முடைய குணமானது பிரகிருத்தியின் குணம், அதை ஒட்டி அமைகிறது. அந்த பிரகிருத்தினுடைய குணம் எப்படி வருது அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்மாக்களின் பலனாக ஒரு குணத்துடன் நாம் பிறக்கிறோம். அந்த குணமானது சத்வம், ரஜஸ், தமஸ் போன்ற குணங்களின் கலவையாக இருக்கலாம். அதில் ஏதோ ஏதாவது ஒரு குணம் மேலோங்கி இருக்கலாம். சத்துவகுணம் மேலோங்கி இருக்கலாம், ரஜஸ்குணம் மேலோங்கி இருக்கலாம், தமஸ்குணம் மேலோங்கி இருக்கலாம். இது அனைத்துமே நாம் முற்பிறப்பில் செய்த கர்ம பலன் பலனாக வரும் குணம். இதை வந்து அடிப்படை அப்படின்னு நினைச்சுக்கலாம். இப்படி அந்த குணத்தோடு வரக்கூடியவன் இந்த பிறவியில் அந்த குணத்துக்கு ஏற்ப பக்தியை தேர்ந்தெடுத்துக் கொள்வான். அந்த குணத்துக்கு ஏற்ப தெய்வத்தையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வான். நம்முடைய பிரகிருதி குணங்களுக்கு தக்கவாறு நாம் உபாசனையை தேடிக்கொள்கிறோம். நாம் எதை உபாசிக்கிறோமோ அந்த குணம் நமக்கு உண்டாகும். சத்துவகுணத்தை உடையவன் சத்துவகுணத்தோடு கூடிய உபாசனையை தேர்ந்தெடுத்துக் கொள்வான். ஸ்ரத்தையும் அப்படிதான் வரும், நம்பிக்கையும் அப்படிதான் வரும். குணத்துக்கு தகுந்த ஸ்ரத்தை மனசுல உண்டாகும். இப்படி ஆச்சாரமும் ஆகாரமும் கூட இப்படிதான். நம்மளுடைய படைக்கப்பட்ட குணத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய உணவும் ஆச்சாரமும் அமையும். இப்படி அதை நாம் தொடர்ந்து அந்த குணத்தை செய்யும் போது அந்த குணம் மாறும். சத்துவகுணத்தில் ஒரு அடிப்படையாக கொண்டவன் அந்த உபாசனைகளை தொடர்ந்து செய்ய செய்ய அவனுடைய குணங்கள் மேலோங்கும். மாறாக ஒருவன் ரஜசோ அல்லது தமஸ் குணத்தோடு பிறந்தவன் தன்னுடைய சுதந்திரமான புத்தியை கொண்டு அந்த குணத்தை மாற்ற முடியும். எப்படி இருந்தாலும் இந்த இரண்டுக்கும் பரஸ்பரம் ஒரு ஒற்றுமை உண்டு. அதாவது நெருப்பு மாதிரி. முதலில் நெருப்புக்கும் விறகுக்கும் எப்படி சம்பந்தம் உண்டு? முதலில் நெருப்பு விறகை எரிக்கிறது, பிறகு விறகு எரிவதால் நெருப்பு வளர்கிறது. ரெண்டுத்துக்குமே பரஸ்பரம் உதவி செய்து கொள்கிறது. உதாரணமாக நல்ல குணம் படைத்தவன் நல்ல குரு, நல்ல தெய்வம், நல்ல மனோபாவனைகள், நல்ல லட்சியங்கள் இதை வைத்துக் கொள்வான். இதனால் அவனுடைய குணமானது மேன்மையடையும். நல்ல உணவில் அவனுக்கு ருசி உண்டாகும். நல்ல ஆகாரம் அவனுக்கு சந்தோஷத்தை தரும்.
அவைகளால் அவனுடைய நல்ல குணம் இன்னும் வளரும். அதே மாதிரி ஒரு குணம் இல்லாதவனுடைய புத்தியோ உபயோகமற்ற ஒரு உபாசனை, உபயோகமற்ற ஒரு பக்தி. உபயோகமற்ற பக்தி உண்டா அப்படின்னு கேட்டா உண்டு. எதிர்பார்த்து செய்யக்கூடிய சில பக்திகள், ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய பக்திகள், ரஜசால் நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு குணத்தோடு செய்யக்கூடிய பக்திகள், இதெல்லாம் உபயோகமற்ற பக்தி. இப்போ குணமில்லாதவனுடைய புத்தியோ உபயோகமற்ற உபாசனை, உபயோகமற்ற தாமச உணவு, துராச்சாரம் இவைகளில் செல்லும். போக போக இவனுடைய தாமச குணமானது அதிகரிக்கும். இப்படி இப்படிப்பட்ட ஒரு சுழல் பிறக்கும்போது பிரகிருதியினுடைய குணத்தோட பிறக்கிறோம். அதை மாற்றிக்க முடியுமா அப்படின்னா முடியும். இந்த சுழல்லேருந்து எப்படி நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, கர்மத்தை பற்றி ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கார் முந்தைய அத்தியாயங்கள்ல, அதை கொஞ்சம் நினைவு வச்சுக்கணும். என்ன சொன்னார் அவர்? ஆத்மாவுக்கு சுதந்திர புத்தி இருக்கிறது, நம்ம செய்யற செயலுக்கு ஒரு அதிகாரம் உண்டு, அந்த செயலை உபயோகித்து இந்த கர்ம பந்தத்திலிருந்து பிறவி குணங்களின் போக்கிலிருந்தும் மீள முடியும். பிறவி குணத்தில் வந்து தாமச குணம் இருந்தாலும் நம்மளுடைய சுதந்திரமான புத்தியை கொண்டு அதை மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உபாசனை, ஆச்சாரம், ஆகாரம், இது மூன்றும், பக்தி, ஆச்சாரம், ஆகாரம், இவைகளை நித்திய நியமமாக கொண்டு மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி செஞ்சா ஆத்மா மேன்மை அடையும். பூர்வ கர்மா நம்ம பண்ண அந்த பலனுக்கும் இந்த ஜன்மத்தில் செய்யும் கர்மத்திற்கும் ஒரு பீஜாங்குர சம்பந்தம் உண்டு. செடியிலிருந்து விதை உண்டாகிறது, விதையிலிருந்து செடி முளைக்கிறது. இது காரணமும் காரியமும். காரணம் காரியமாகும், காரியம் காரணமாகும். விதை செடி உதாரணம். இப்படி தினசரி ஒரு ஆச்சாரத்திற்கும் குணத்திற்கும் ஒரு பரஸ்பர சம்பந்தம் உண்டு, ஒன்றுக்கொன்று காரணமாகும். இதைத்தான் பகவானானவன் த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்வகி ராஜசீ சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. பிறக்கும்போது சத்வம், ரஜஸ், தமஸ் போன்ற மூன்று வகையான ஒரு குணங்களின் பிறக்கிறான். சத்வா நுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோ யம் புருஷோ யா யுஷ்சுருத் ச ஏவச.
எல்லோருக்கும் தத்தம் பிறப்பியல்பு அப்படின்னு உண்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரத்த கிடைக்கிறது. இந்த ஆத்மா எந்த ஸ்ரத்த கிடைக்கிறதோ அப்படியே தன்னை ஆக்கிக் கொள்கிறான். எவன் எந்த பொருளில் ஸ்ரத்தை உண்டாக இருக்கிறானோ அந்த பொருளே ஆகிறான் அப்படின்னு பகவான் சொல்றான். இப்படி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரகிருத்தின்றது ஒரு குணத்தோட பிறந்தாலும் ஆகாரம் ஆச்சாரம் தன்னுடைய சுயமான புத்தி இதை கொண்டு பிரகிருத்தியினுடைய குணம் மாறுபட்டிருந்தாலும் அதை மேன்மை அடை செய்ய முடியும் நம்மால். அதற்கு மாறாக ஒரு பிரகிருதி குணமான ஒரு தாமச குணத்தோடு பிறக்கும் ஒருவன் மேலும் மேலும் தாமச உணவு தாமச ஆச்சாரத்தில் போவானா ஆனால் அவன் ஒரு கீழான ஒரு நிலையை அடைகிறான் அப்படின்னு பகவான் சொல்றார்.